ஒரு நாள் தூதன் கபிரியேல் மரியாளிடம் தோன்றி, பயப்படாதே, நீ தேவனின் அருளைப் பெற்றவள். உனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், அவருக்கு Jesus என்று பெயரிடுவாயாக என்றான். மரியாள் யோசேப்புடன் Bethlehem க்கு பயணமானார். அவர் கழுதை மீது அமர்ந்திருந்தார், யோசேப்பு அருகில் நடந்தான். அவர்கள் மிகவும் சோர்வடைந்திருந்தாலும் தேவனை நம்பினர். Bethlehem இல் அவர்கள் தங்க இடம் தேடினர். ஆனால் அனைத்து விடுதிகளும் நிரம்பியிருந்தன. அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை. அந்த இரவு ஒரு எளிய கால்நடை கொட்டகையில் Jesus பிறந்தார். மரியாள் அவரை துணியில் சுற்றி மாட்டு பண்ணையில் வைத்தார். புல்வெளியில் மேய்ப்பர்கள் தங்கள் ஆடுகளை காக்கும்போது திடீரென வானத்தில் தூதர்கள் தோன்றி, பயப்படாதீர்கள், மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு கொண்டு வந்துள்ளோம். இன்று ஒரு இரட்சகர் பிறந்துள்ளார் என்றார்கள். மேய்ப்பர்கள் விரைந்து வந்து கொட்டகையில் குழந்தை Jesus வை கண்டனர். அவர்கள் மகிழ்ச்சியுடன் வணங்கி நின்றனர். வானத்தில் ஒரு பிரகாசமான நட்சத்திரம் தோன்றியது. அது கொட்டகையின் மேல் பிரகாசமாக ஒளிர்ந்தது. மூன்று ஞானிகள் அந்த நட்சத்திரத்தை பின்தொடர்ந்து நீண்ட பாலைவனத்தை கடந்து வந்தனர். அவர்கள் ராஜ மரியாதையுடன் பொன்னையும் தூபவர்க்கத்தையும் பரிசுகளையும் கொண்டு வந்தனர். ஞானிகள் வந்து குழந்தை Jesus வை வணங்கினர். அவர்கள் தங்களின் மதிப்புமிக்க பரிசுகளை அவருக்கு கொடுத்தனர். அந்த இரவு அமைதியாக இருந்தது. கொட்டகையில் மிருகங்கள் அமைதியாக நின்றன. Jesus தூங்கிக் கொண்டிருந்தார். அவரைச் சுற்றி மரியாள், யோசேப்பு, மேய்ப்பர்கள், ஞானிகள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் பார்த்தனர்.